ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இசை கலைஞர்களும் புலவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அரசர்களையும் வள்ளல்களையும் தேடி போவாங்க. அதாவது உண்மையிலேயே வீரத்துலேயும் சரி, மக்களுக்கு உதவுறதுலையும் சரி சிறந்தவங்களா யார் இருக்காங்க அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சு அவங்க இருக்கிற இடத்துக்கே, அது காடு மேடு இதெல்லாம் கடந்து பலக்கல் தொலைவு போய் அது நடந்தே போகணும். அப்பெல்லாம் நடந்தே போய் கூட அவங்கள தேடி நாடி போவாங்க. அங்கே போயிட்டு அந்த மன்னரையோ அல்லது வள்ளலையோ பற்றி அவங்களுடைய அறிவு, ஆற்றல், அருள் உள்ளம், வீரம், கொடை, நற்பண்பு அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல நல்ல குணங்களை எல்லாம் பாராட்டி புகழ்ந்து.